கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. கையில கத்தி இருக்கும், மீச சுத்தி இருக்கும், பெரிய நெத்தி இருக்கும், கோபம் அப்பி இருக்கும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், கூடுவோம் சேருவோம் கூத்தாடுவோம். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், கூடுவோம் சேருவோம் கூத்தாடுவோம். சாமி சாமி சாமிடா, வெள்ள குதிரை ஏறி வரும் நம்ம குல சாமிடா. காமி காமி காமிடா, நெஞ்ச பொழந்த சத்தியத்தை சூடமேத்தி.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் Paventhan. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் டைட்டிலே பார்த்துருப்பீங்க எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு. மங்களூர் திருவிழாவுக்கு தான் போகிறோம். ஸோ நானும் என் ஃப்ரெண்டு அப்புறம் பாலா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு பைக்கில் அப்படியே போனோம். போகிற இடம் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வேறு லெவலில் இருந்தது. அந்த வெயில் படத்தில் ஒரு சாங் ஒன்று வரும்ல, நா முத்துக்குமார் வரிகளில் வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி, அந்த லொக்கேஷனுக்கு போன மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. போகிற இடம் ஃபுல்லாக அப்படியே ஒரு பொட்டல் காடு மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாகவே இருந்தது. ஸோ அது எப்படி இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் பாருங்களேன், அப்போ தான் உங்களுக்கே தெரியும் நான் எப்படி சொல்ல வரேன்னு.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
வண்டி ஓட்டிகிட்டு வந்த டயர்டு வேறு, ஒரு பக்கம் வெயில் மண்டையை பொழக்குது, அதனால தான் படுத்தாச்சு. எனக்குறா
வீடியோ எடுக்கிறான் டேய்.
கையில விடுது.
எங்கே உழுவுலையே எங்கள் நாட்டில். உன் பேர் சொல்லு.
அமர்நாத்.
அமர்நாத். உன் பேரா?
கவுன் 11.
கவிஞா.
கவி.
உன் பேர் என்ன?
தேவலட்சுமி.
இல்லை தேவயானியா?
இல்ல லட்சுமி.
தேவலட்சணா.
லட்சுமியா?
இல்ல தேவலட்சுமி.
ஆ, தெய்வ லட்சுமணா.
இல்ல லட்சணா தான், தேவலட்சுமி இல்ல.
ஆஹா, எனக்கு எங்கடா ஐஸ் நீ மட்டும் சாப்பிட்றா? சொல்றா சொல்றா. எனக்கு எனக்கு
தரமாட்டேன் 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 விட.
எங்கடா வாங்கிட்டு வந்தீங்க? வயிற்று வலிக்குண்டா, எனக்கு கொஞ்சம் கொடுத்து கொடுறா.
ரெண்டு வாட்டி வாங்கி சாப்பிட்டேன் ஐஸ்கிரீமை.
ஆமா, இது ரெண்டு.
இப்போ நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்னை விட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடல, அதான் இருமல் வருது. இப்போ நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா அமர்நாத் ஒரு பாட்டு பாடுவார். அமர்நாத் பாடுங்க.
நான் பாட முடியாது.
என்னடா
யா ஆமா பலூனு. புலி.
என்னடா சிரிப்பு இது?
கோழி குஞ்சு சிரிப்பு.
கோழி குஞ்சு சிரிப்பா? இப்போ ஈ கட்ட. சரி, பாட்டு பாடு. ஆனால் முடியல இல்லை உனக்கு, இப்போ சொட்டை வந்துருச்சே. காந்தி தாத்தா மாதிரி இருக்கிறியே. கண்ணாடி போட்டால் அவ்வளோதான், காந்தி தாத்தா மாதிரி இருப்ப. ம் ஒன்று ஒன்று
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரிங்க,
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கோவப்படாதீங்க.
செல்லுங்கள் தோழர்களே.
சரிங்க சரிங்க சரி.
ஃபோட்டோ எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து நோட்டில் வச்சுக்கிட்டு அவ்வளோதான்.
ஏய் பண்ணி சத்தம் புரிஞ்சியா?
ஃபோனை வச்சுன்னு வச்சுக்க, ட்ரௌசர் அவுத்து விட்ருவேன்.
பண்ணி சத்தம்.
ட்ரௌசர் அவுத்து போட்டு வீடியோ எடுத்து வச்சுப்பேன். அவுத்துட்டுமா ட்ரௌசரா? என்னடா என்ன என்ன செய்யுங்களது?
பண்ணி.
பண்ணி என்னடா பண்ணி மாதிரி பண்ண சொன்ன, சிங்கம் மாதிரி பண்ற. நீ பண்ண என்ன வாந்தி வருதா? ஆ
பண்ணி இப்படிதான்.
ஏய், என்னடா கேமராவே மூவிங் ரேட்டுதா?
சரி, ஏய் நாய் சத்தம் வந்து.
என்னடா சர்க்கஸ்ல பண்றதெல்லாம் எங்க பண்றீங்க? ஏய், பாட்டு பாடுறா. பாட்டு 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 பாடு, பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடு.
என் பார்வை விண்ணோடு, நெஞ்சில் கண்ணோடு, பேசாமல் முன்னோடு, நாம் இழந்து போவோம் காலோடு அடியாளோடு.
ஏய், சூப்பரா பாடுறியாடா. என்ன பாட்டு இது? என்னது?
சிக்கா.
பாடா, நீ பாடு.
மூஞ்சி பாட பாட்ட.
என்ன பாடு பாடு. என்னடா மூச்சு வாங்குதா?
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா? கையில கட்டு போட்டுக்கின்னு ஹார்ட் அட்டாக்ன்றீங்க.
என்னடா காசா கொடுக்குறாங்க? ஆஸ்கர் ஆக்டிங் மாதிரி நடிக்கிற. உன் மூஞ்சி பார்த்தா அப்படிதான் இருக்குதா? ஊ ஊன்னு. நீ பாட்டு பாடு. அவன் பாடினா பார்த்தால சூப்பரா.
பாப்பா பாடும் பாட்டு அதை கேட்டு தலையே ஆட்டு.
ஏய், மூணு பேரும் ஒண்ணுதானே, அம்மாவுக்கு கண்ணுதானே.
அத தாத்தாடி.
என்ன பாட்டுறா இது?
புள்ளைகளுக்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி ஒன்று அரைஞ்சிருச்சு. அம்மா வந்து கொஞ்சமே சிரிச்சிருச்சு.
இப்படிதான் சிரிச்சுதா? அப்படியே சிரிச்சுதே. பயங்கரமாக பாட்டு பாடுறீங்களேடா. நான் யூடியூப்ல போட்டுருந்த வீடியோலாம் போட்டா நீ இது பண்ணுறதெல்லாம் போடுவேன். போட்டு மாமாவுக்கு லிங்க் அனுப்பிச்சுடுறேன் பாரு. அப்படிலாம் டேய் அப்படிலாம் பண்ண உன் மாமா பாரு, மாமா தூங்கிங்கிறாரு. மாமா தானே வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு? உனக்கு என்ன வேணும்? இந்த தம்பி என்ன வேணும் உனக்கு? தம்பி என்ன வேணும்? ஆ வேணுமா?
டான்ஸ் ஆடிக்கிட்டு வரானு ஒன்றும் அவனு இன்னும் வரலினா அவனு இன்னும் ரொம்ப செலிப்ரேட் பண்ண காத்திருக்கானுன்னு அர்த்தம்.
அன்னை அன்புக்கு அன்னை தெரசா, அறிவுக்கு அப்துல் கலாம், அடக்கத்துக்கு நெல்சன் மண்டேலா. நம்ம பொற்பாண்டி அண்ணன் கொடுத்த 500 5 லட்சமா நினைச்சுக்கிட்டு நம்ம அள்ளி நகரத்து அரிய கொஞ்சம் அடிச்சு தாங்காட்டுவோமா.
போனை புடுங்கி வச்சிருங்க தயவு செஞ்சு. எங்கேயாவது ஏதாவது போட்டுற போறாங்க, தயவு செஞ்சு.
குளத்திமேட்டு பாய்ஸ், எங்களிடம் அன்பு உண்டு, அதிகாரம் இல்லை, பண்பு உண்டு, பயம். தீ மிதிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ இன்னும் ஒரு 1 ஹவரில் எப்படியும் தீ மிதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. பட் நான் அது வரையும் இருப்பேனான்னு தெரியல. ஸோ டைம் வேறு இருட்டிட்டு வேறு வருது. ஸோ நான் கிளம்புனாலும் கிளம்பிடுவேன். அது அப்படியே பார்த்தீங்கன்னா ஆர்கெஸ்ட்ராவுக்கும் இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க போல். ஸோ போன டைம் நான் ஆர்கெஸ்ட்ரா இங்கே வந்து வெயிட் பண்ணிலாம் பார்த்துட்டு போனேன், சூப்பராக இருந்தது. ஸோ இந்த தடவை ரொம்ப நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி திருவிழா வீடியோவை உங்களுக்கு உங்கள் ஊர்லேயே வந்து ஷூட் பண்ணணுன்னா கீழே கமெண்ட்டில் நீங்கள் என்ன ஊர் அப்படின்னு சொல்லி எப்போ திருவிழான்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கவர் பண்ணி இதே மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ ட்ரை பண்ணுறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்லு.
யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன்.
சேனல் பேர் என்னன்னு கேட்கலையே.
தெரில.
Rare piece.
Rare piece.
Rare piece சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, bye, tata.
bye Tata.